சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே அடியாக ஆயிரத்தி எண்பது ரூபாய் குறைந்துள்ளது. அதாவது கடந்த பனிரெண்டு நாள்களில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை சவரனுக்கு கிட்டத்தட்ட மூன்றாயிரம் ரூபாய் அளவுக்கு குறைந்துள்ளது. கடந்த சில வாரங்களாக தங்கத்தின் மதிப்பு நன்கு உயர்ந்திருந்தது. கடந்த தீபாவளி அன்று அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையானது. இதனால் ஒரு சவரன் தங்க விலை ரூபாய் அறுபதாயிரத்தை நெருங்கியது. இந்நிலையில் தங்கத்தின் விலை தற்போது அதிரடியாக சரிந்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரு கிராமுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி எண்பது ரூபாயும் குறைந்துள்ளது. எனவே ஒரு கிராம் தங்கம் ரூபாய் ஏழாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. சமீப நாள்களில் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை மூன்று சதவீதம் வரை குறைந்ததும், பிட்காயினின் வர்த்தகம் ஏற்றமடைந்ததும், டாலர்களின் மதிப்பு உயர்ந்ததாலும் முதலீட்டாளர்கள் தங்கம் தவிர இதர விஷயங்களில் தங்களின் முதலீடுகளை செலுத்துவதால் தங்கத்தின் விலை அதிரடியாக சரிந்துள்ளது. எனினும் ஆபரண தங்கம் வாங்குபவர்கள் செய்கூலி சேதாரமெல்லாம் செலுத்தும் போது இறுதியில் ஒரு சவரன் தங்கத்தின் விலை ரூபாய் அறுபதாயிரம் வரை வந்துவிடும் என தெரிகிறது.